ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பல தடைகள் தாண்டி நம்ம ஹீரோயின் நல்லபடியாக பொழைச்சி வரணும். அந்த முருகரோட ஆசீர்வாதமும் நம்ம ஹீரோயினுக்கு இருக்குது. ஸோ கட்டாயமாக கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக பொழைச்சி வந்துடுவாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்பொழுதைக்கு சொல்லணும்னா ஹீரோயின் நிலைமையை ரொம்ப மோசமாக்கி இருக்காங்க ரஞ்சிதா. ஸோ அவள் கதை முடிஞ்சிரும்னு நினச்சாங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் ரஞ்சிதா சீக்கிரமாக நீங்கள் ஹீரோயினை காலி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அவங்க கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க ஆக்சிஜனை எடுத்தது தான். ஸோ அவங்க நிலைமையோட கிரிட்டிக்கலை வந்து டாக்டருக்கு புரியுது. ஸோ இது ரிலேட்டடாக வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ போக போக அவங்க கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம்தான் டைம் இருக்குது அப்படின்ற நிலையில் சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தனக்காக நம்பி வந்தவ இப்படி வந்து நடந்துருச்சே அப்படின்றத எதையுமே விஜயால் ஏற்றுக்க முடியல. அந்தளவுக்கு பயங்கர டென்ஷனாக ரொம்ப இதாக தான் இருக்கிறாரு விஜய். ஸோ இந்த நிலையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி, எங்கே மாமா இருக்கீங்க, உங்களை எவ்வளோ சீக்கிரம் வர சொன்னால் நீங்கள் எங்கே இருக்கீங்க மாப்பிள்ள, அதோ வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, வெறும் 10 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் இங்கே வந்தாகணும், மல்லி நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, நீ கவலைப்படாத மாப்பிள்ள, நான் டக்குன்னு வந்துடுவேன் அப்படின்றாரு. ஸோ அவரு ஒரு பக்கம் ஆம்புலன்ஸில் வந்துட்டுருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாங்களா என்ன ரஞ்சிதாவும் நிஷாவும்? அவங்க தான் பிளான் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மருந்து கிடைக்கக்கூடாது, அவள் பொழைக்கக்கூடாதுன்னு. ஸோ அந்த வகையில் வந்து அந்த ஆம்புலன்ஸை அவங்க ஆளுங்களை வச்சு லாக் பண்ணிடுறாங்க. ஸோ லாக் பண்ணிவிட்டு தான் அப்பான்றதுனால அடிக்காமல் தப்பிக்க விட்டுட்டாங்க. ஆனால் என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த மருந்து பாக்ஸை தூக்கிட்டு அவரை தள்ளி விட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தான், என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. ஏன்னா இந்த மருந்தோட போகணும், மாப்பிள்ளை 10 நிமிஷத்தில் வர சொல்கிறாரு, யாரோ தெரியாதவங்க எதுக்கு இப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே அப்படின்ற பதட்டம் வந்து அவருக்கு அதிகமாயிரும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே விஜய்க்கு தெரிஞ்சோன்னா பெரிய அதிர்ச்சி. 10 நிமிஷம்தான் டைம் இருந்துச்சு, இப்படி கஷ்டப்பட்டு இந்த மருந்து வந்தும் அவளுக்கு போட முடியலையே, இது யார் பார்த்த வேலை அப்படின்ற ஒரு அதிர்ச்சியும் கோபமும் கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு காரணமானவங்களை விஜய் சும்மா விட மாட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.